கரூரில் நடைபெற்ற இந்த உயிரிழப்புகளுக்கு, உயிரோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு, உயிரிழந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நிமிடம் நாம் என்ன செய்வோம், கண்ணீரை ஜெலிசன்.
சொல்லுங்க. நிச்சயமா.
எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு ஒரு நிமிடம் மட்டும் அப்படியே கண்ணை மூடுங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நன்றி நன்றி.
நன்றி, நன்றி.
ஆமா, இதை ஏன் நம்ம செய்யறோம் அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறவினர்கள் நம்முடைய உறவினர்கள்.
நன்றி.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அந்த அற்புத வரிகளுக்கு நாம் என்றும் இலக்கணமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது என்றால் அதற்கு நாம் தான் காரணம். தனிப்பட்ட முறையில் யாரையும் குறை சொல்ல முடியாது. எல்லோருமாக இருந்துதான் இந்த நிகழ்வை நாம் நடத்தி இருக்கிறோம். அப்படிங்கும்போது இந்த மாதிரியான இழப்புகள் வரத்தான் செய்யும். இன்னைக்கு நேற்று இந்த இழப்புகள்லாம் கிடையாது. எல்லா நாடுகளிலும், எல்லா அரசியல் கூட்டங்களிலும், எல்லா அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய சபைகளிலும் இந்த மாதிரியான நிகழ்வு நடப்பது எப்பொழுதும் இயல்பான ஒன்றுதான். நடைமுறைக்கு மீறாக நடைமுறையை அத்துமீறி கூட்ட நெரிசலில் இந்த மாதிரியான இழப்புகள்லாம் நடந்திருக்கிறது. இது கும்பகோணம் மகாமக நிகழ்ச்சியில கூட இந்த கூட்ட நெரிசலில் பல பேர் பாதிக்கப்பட்டு பல பேர் இறந்திருக்கிறார்கள். இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரே ஒரு செய்தி எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நம்முடைய தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டாங்க. அது எல்லா தமிழ்நாடு முழுக்க என்ன செஞ்சுச்சு, அந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. என்ன அறிவிப்பு அப்படின்னா, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று ஒரு அறிவிப்பு வந்தது. அந்த அறிவிப்பு எப்படின்னா, பிளக்ஸ் அடிச்சு, போஸ்டர் அடிச்சு, பதாகை அடிச்சு, சுவரொட்டியில எல்லா இடங்களையும் ஒட்டியிருந்தாங்க. இந்த தமிழ்நாட்டைங்கிறத இத்து வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, இரண்டாம் வேற்றுமை வெறி, இரண்டாம் வேற்றுமை வெறி வருகின்ற பொழுது அந்த இடத்துல ஒற்றெழுத்து கண்டிப்பாக வர வேண்டும் என்பது விதி. அப்ப இரண்டாம் வேற்றுமை வெறி வருகின்ற பொழுது இரண்டாம் வேற்றுமை ஐங்கிறது வெறி. அப்படி வருகின்ற பொழுது இங்க ஒற்றெழுத்து கண்டிப்பா வரும். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் அப்படிங்கிறது. இந்த தமிழ்நாட்டை அப்படிங்கிறது எழுவாய், தலைகுனிய அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள், விடமாட்டேன் அப்படிங்கிறது பயனிலை. என்னைக்குமே ஒரு விஷயம் நீங்க நினைச்சுக்கிறீங்க, கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறீங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்களோ, எந்த ஒரு செய்தியை நீங்க அழுத்தமாக சொல்ல நினைக்கிறீங்களோ அது பிரபஞ்சத்துக்கு போகும் கான்செப்ட். இங்க தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்பதுல சப்ஜெக்ட் எது அப்படின்னா, செய்யப்படும் பொருள் எது அப்படின்னா தலைகுனிய. இந்த தலைகுனிய என்ற சொல்லானது அந்த பதாகையிலும் அந்த சுவரொட்டியிலும் இடம்பெற்றிருக்கிறது.
இதை பார்க்கக்கூடிய மக்கள் என்ன செய்யறாங்க? தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், தலைகுனிய விடமாட்டேன், தலைகுனிய தலைகுனிய தலைகுனியங்கிறத சொல்ல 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 இப்பொழுது தமிழ்நாட்டுக்கு தலைக்குனிவு ஏற்பட்டு இருக்கிறது. என்னைக்குமே பிரபஞ்சம் என்ன செய்யும், இதை எடுத்துக்காது, தமிழ்நாட்டைங்கிறத எடுத்துக்கிறாது, விடமாட்டேங்கிறத எடுத்துக்கிறாது. அதுக்கு தேவை சப்ஜெக்ட் தலைகுனிய அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்ப தலைகுனிய அப்படிங்கும்போது தலைகுனிவதற்கான என்னென்ன சூழ்நிலைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் இந்த பிரபஞ்சம் எடுத்துக்கொண்டு நிப்பாட்டும். அதுக்கு அதை பிடிக்குது. இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. அது என்ன செய்யும், உனக்கு தலைகுனிவு ஏற்படுமா, ரைட் ஓகே, உன் தலைகுனிவை நான் ஏற்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த கரூர் சம்பவத்தின் மூலமாக. இந்த கரூர் சம்பவத்தின் மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் என்ன செய்கிறார்கள், இந்த நிகழ்வை பார்க்கிறார்கள். இது தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது என்னுடைய திண்ணம். இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்த தலைகுனிய அப்படிங்கிற சொல்லானது நெகட்டிவ், எதிர்மறை சிந்தனை உடைய ஒரு செயல், எதிர்மறை சிந்தனை உடைய ஒரு வார்த்தை, எதிர்மறை சிந்தனை உடைய ஒரு சொல். இந்த எதை நீங்கள் விதைக்கிறீர்களோ அது அறுவடையாகும் என்பது ஒரு விதி. எதை நீ விதைக்கிறாயோ அதையே நீ பெறுவாய், எதை நீ போடுகிறாயோ அதையே நீ பெறுவாய். அந்த அடிப்படையில இந்த தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று தமிழக முதலமைச்சர் சொல்லியிருந்தாலும் கூட இதை ஏன் இப்படி சொன்னாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த மூன்று வாக்கியங்களையும் எத்தனையோ பேர் பார்த்திருப்பாங்க, எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா முதலமைச்சர்கிட்ட ஏன் இந்த ஒரு ஆலோசனையை உங்களுக்கு சொல்லவில்லை என்று எனக்கு ஒரு ஆதங்கமாக இருக்கிறது. இந்த வார்த்தையானது எப்படி இடம்பெற்றிருக்க வேண்டும் என்றால், தமிழ்நாட்டை தலை நிமிரச் செய்வேன் என்று இவர்கள் அச்சிட்டு வெளியிட்டிருந்தார்கள் என்றால் தமிழ்நாட்டில் தலை நிமிருவதற்கான அடிப்படை சம்பவங்கள் நடக்கும். தமிழ்நாட்டில் தலை நிமிருவதற்கான செய்திகள் எல்லாம் நடக்கும்.
நிறைய கேள்விகளுக்கு உண்டாகுங்கய்யா அது. நீங்க சொல்ற வரிகள் சரிதான்.
ஆமா
அது பிற கட்சிகள் கேள்வி கேட்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள கொடுக்கும். அப்ப இதுவரைக்கும் தமிழ்நாடு எப்படி இருந்ததுன்ற ஒரு கேள்விக்குறி அங்க வரும்.
ஆமா ஆமா. அப்போ
அப்ப அதனால அவங்க நிறைய கேள்விகளுக்கு உண்டாகுது.
சரி,
அந்த வார்த்தை நம்ம நீங்க சொல்ற வரிகள வைக்கிறதுனால நிறைய கேள்விகள் உண்டாகும்.
ஆமா, தமிழ்நாட்டை, ஆமா, தமிழ்நாட்டை தலை நிமிரச் செய்வீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்க செய்யலையா?
அதேதாங்க.
அப்படித்தான்,
நம்ம அரசியல் இதுல நிறைய களமாட வேணாங்கய்யா அது. நிறைய கேள்விகள உண்டாக்கும்.
அதைத்தான் சொல்ல, அதாவது கண்டிப்பா. அப்ப தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்வேன் என்று சொன்னா, இப்ப இத்தனை வருஷமா 4 வருஷமா நீங்க ஆண்டிருக்கீங்க, இது வரைக்கும் தமிழ்
இதுவரைக்கும் எப்படி இருந்தது தமிழ்நாடு அப்படின்ற ஒரு கேள்வி அதுல வருதுங்க.
தமிழ்நாடு அப்படித்தான் ஒரு கேள்வி வரும். எப்படி வந்தாலும் ஏது வந்தாலும் இந்த தலைகுனியே என்று சொல்லக்கூடிய சொல்லானது நெகட்டிவ் சிந்தனை உடையது.
ஆமா. ஏற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி தாங்கய்யா அது.
பார்ப்போம்.
இல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய இது பதில் சொல்லணும்ல. இப்ப தமிழ்நாட்டை தலைநிமிர செய்வேன்னா தலைநிமிர செய்திருக்கிறேன் என்றுக்கான சாதனை இருக்கும்ல.
ம்.
நான் என்ன சொல்றேன், தலைநிமிர செய்வேன்னா இதுவரைக்கும் நீங்க தலைநிமிர செய்யவில்லையா என்ற கேள்வி இருந்தால் அதற்கு தமிழக அரசு என்ன செய்யணும், தலைநிமிர செய்வதற்கான சாதனைகள் எல்லாம் பட்டியல் இல்லாமல பட்டியல் போட்டுருக்கலாம்ல, பட்டியல் இருக்குல்ல, பட்டியல் இருக்குல்லங்க.
ம். ஆமாங்க.
காலை உணவு திட்டம் சக்சஸ் ஆயிருக்குல்ல, புதுமை பெண் திட்டம் சக்சஸ் ஆயிருக்குல்ல, மகளிர் பேருந்து சக்சஸ் ஆயிருக்குல்ல. எனக்கு தெரிஞ்ச சொல்றேன், எனக்கு தெரியாத எத்தனையோ முதலீடுகளை பண்ணியிருக்கலாம், வெளிநாடுகள் முதலீடு பண்ணி தமிழ்நாட்டை வளர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம். அப்ப 4 வருடங்களில் ஏதோ ஒரு சாதனையை தமிழர்கள் செய்திருக்கலாம் அல்லவா? அப்ப தலைமுறை என்னையா செஞ்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் வைத்திருக்கலாம், வைச்சிருப்பாங்க, அதுக்கு சொல்லுவாரு. அப்ப தமிழ்நாட்டை தலைநிமிர செய்வேன் என்று சொல்லக்கூடிய சொல்லுதான் மிகச்சிறந்த நேர்மறை சிந்தனை உடைய, அதாவது உடன்பாட்டு சிந்தனை உடைய வாக்கியமாக கருதப்படும். என்றைக்குமே நீங்க ஒரு நெகட்டிவான விஷயத்தை நீங்க பப்ளிஷ் பண்ணீங்கன்னா அது நடக்கும் என்று சொல்லுவாங்க. அப்ப அது நடக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த மாதிரியான நெகட்டிவ் சிந்தனைகளை எல்லாம் குப்பையில போட்டுட்டு நல்ல சிந்தனைகளை, இந்த நாடு போற்றும் சிந்தனைகளாக கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான தலைக்குனிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இப்ப ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, நான் பரீட்சையில ஃபெயில் ஆக கூடாதுன்னு நினைச்சப்பட ஃபெயில் ஆயிடும். பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, இந்த தேர்வுல கண்டிப்பா பாஸே ஆகணும், பாஸ் பண்ணிடுவேன், தேர்ச்சி பெற்றுருவேன், தேர்ச்சி பெற நீதே காப்பாற்றணும் அப்படி தேர்ச்சி அப்படிங்கும் போது பாஸ் அப்படிங்கும் போது இந்த பிரபஞ்ச விஷயம் பாஸ் பண்றதற்காகவும் தேர்ச்சி செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் உருவாக்காது. நான் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னா ஃபெயிலுங்கிற சப்ஜெக்ட் அதை பிரபஞ்சம் எடுத்துக்கிறோம். அப்ப என்ன செய்யணும், நம்முடைய எண்ணங்கள்ல இருந்து வெளிப்படக்கூடிய ஒவ்வொரு செய்திகளையும் ஒவ்வொரு சம்பவங்களையும் ஒவ்வொரு நேர்த்தியான கருத்துக்களையும் என்ன செய்யணும், பாசிட்டிவான தன்மைக்கு, அதாவது நேர்மறையான சிந்தனைக்கு நீங்க கொண்டு சென்றோம் என்றால் அந்த நேர்மறையுடைய சிந்தனைகள் தான் நமக்கு கண்டிப்பாக உருவாகும். சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று சொல்வதற்கு பதிலாக தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்வேன் என்று சொன்னால், செய்வேன்கிறது எதிர்காலத்தில் வரக்கூடியதாக இருந்தாலும் கூட, தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்வேன் என்று எதிர்காலத்தில் இருந்தாலும் கூட, நிகழ்காலத்துல அவர்கள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கிறார்களோ அதையெல்லாம் பட்டியலிட்டு அவர்கள் தயாராக வைத்திருக்கலாம். தலை நிமிர்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமையா இருக்கும். ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு செய்திகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில நெகட்டிவ் சொல்லக்கூடிய நெகட்டிவ் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை, பாசிட்டிவாக இருக்கக்கூடிய சொற்களை எல்லாம் யார் ஒருவர் சொல்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவான சிந்தனைகளே கண்டிப்பாக நடக்கும். நேர்மறை சிந்தனையாக இருக்கும், உடன்பாட்டு சிந்தனையாக மாறும். சரிங்களா? இதுதான் இன்றைய செய்திகளாக வரக்கூடிய ஒன்று. அதாவது இது போட்டனாலதே கரூர்ல இப்படி நடந்துச்சாங்களா நான் கேட்கல. தமிழ்நாட்டை தலைமுடிய செய்ய மாட்டேன் விட மாட்டேன் என்று சொன்னனாலதே கரூர் அப்படிலாம் கிடையாது. இதுவும் ஒரு காரணம். சரிங்களா? இதுவும் ஒரு காரணம், அவ்வளவுதான்.
அப்ப அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது இந்த மாதிரியான நெகட்டிவ் வார்த்தைகளை தூக்கி எறிந்து விட்டு நல்லதொரு வார்த்தைகளை சொல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கணும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கவர் தட்டு. நல்ல சொற்கள் இருக்கும் போது கெட்ட சொற்கள் எதற்கு? நல்ல பழம் இருக்கின்ற பொழுது காய் எதற்கு? அதனை போலதான் நல்ல நல்ல வார்த்தைகளாம் நல்ல நல்ல சொற்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது இந்த நெகட்டிவான எதிர்மறை சிந்தனையை தரக்கூடிய சொற்கள் எல்லாம் எதற்கு என்பதான் என்னுடைய கேள்வி. இதை நீங்க பார்த்தீங்கன்னாலும் இருக்கு, நீங்க போஸ்டர் எல்லாம் பாருங்க, அதுல இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? வாழ்த்துக்கள். இதோட நிறுத்தி கொண்டு இப்பொழுது நம்ம பாடத்திற்கு போகலாம். போலாமா? சரி.